வானொலி நேயர்களுக்கு வணக்கம். சிறப்பாக இந்த வானொலி நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதையிட்டு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். Arulampalam Stephen ஆகிய நான் இலங்கை இறையியற் கல்லூரியில் தற்பொழுது விரிவுரையாளராக கடமையாற்றி வருகிறேன். இலங்கை திருச்சபை மற்றும் உலக திருச்சபை வரலாறுகள், புதிய ஏற்பாடு ஆகிய பாடங்களை நான் கற்பித்து வருகிறேன். இவைகளை தவிர இறை விழுமியம், இறை உண்மை, ஒப்புரவாகுதல் இன்றி எதிர்காலமில்லை, வாரமோர் மருந்து ஆகிய 4 நூல்களுக்கு ஆசிரியராகவும் கடமையாற்றி வருகிறேன். திருச்சபை ஒருமைப்பாட்டு இயக்கம் மற்றும் மாற்று இயல்புள்ளோர் அல்லது பிற ஆற்றல் உள்ளோர் ஆகியோரின் நிறைவேற்று இயக்குநராகவும் கடமையாற்றி வருகிறேன். இத்தகைய பணிகளை செய்வதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தனது அருளையும் ஆசியையும் எனக்கு தந்திருப்பதை இட்டு கர்த்தருக்குள்ளே மகிழ்ச்சி அடைகின்றேன். சிறப்பாக இந்த வானொலி நிகழ்ச்சிகளில் சிலுவை பற்றிய 10 சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். இன்றைய நாளிலே சிலுவையும் அழைப்பும் என்ற கருப்பொருளில் உங்களோடு ஓர் சில குறிப்புகளை பகிர்ந்து கொள்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூ உலகிற்கு வருகை தந்து தனது பணியை ஆற்றுகின்ற வேளையில் சிலுவை பற்றிய சிந்தனைகளை அடிக்கடி முன்வைத்திருந்ததை புதிய ஏற்பாடுகளில் நாங்கள் வாசித்து அறிகின்றோம். சிலுவைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஆண்டவர் இயேசுவுக்கு ஏற்பட்ட போதிலும் அது கடவுளுடைய சித்தமாக இருப்பதை பழைய ஏற்பாட்டிலே படித்தறிகிறோம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் பிசாசை மேற்கொள்வதற்காக கடவுள் இயேசுவை இந்த உலகிற்கு அனுப்பப் போவதாக வாக்களித்திருந்தார். எனவே சிலுவை மரணம் கடவுளால் இயேசுவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஓர் பரிசு பொருளாக காணப்பட்டிருக்கின்றது. இது மாத்திரமன்றி சிலுவையை பற்றி எண்ணும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவை மரணம் பின்வருமாறு நடைபெறும் என திருமறையிலே தெளிவாக கூறியிருக்கிறார். மார்க் 8:30-31, 9:30-31, 10:30-31 ஆகிய பகுதிகளை வாசித்து படிக்கும் போது இயேசு தம்முடைய சீடர்களை நோக்கி, மனுஷகுமாரன் பாடுகளை அனுபவிப்பதும் துன்பங்களை அனுபவிப்பதும் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற பொறுப்பாக காணப்படுகின்றது என கூறுகின்றார்.
மேலும் ஆண்டவர் இயேசு தன்னுடைய போதனைகளில் யோவான் 12ஆம் அதிகாரம் 20 முதல் 26ஆம் வசனம் வரை உள்ள பகுதியில், கோதுமை மணி நிலத்தில் விழுந்து அது மரித்தாலே ஒழிய பலன் கொடுக்க மாட்டாது என்று கூறுகிறார். இந்த வார்த்தைகள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறருக்காக மரிக்க வேண்டிய தேவையை எடுத்து காட்டுகின்றது. இவைகளின் அடித்தளத்தில் ஆண்டவர் இயேசுவை பொறுத்தவரையிலே சிலுவை முன்குறித்ததொன்றாக காணப்படுவதோடு ஆண்டவர் இயேசு தனது பணிகளிலே அதற்காக தன்னை ஆயத்தப்படுத்தியதையும் வேத பகுதியில் வாசிக்கின்றோம். எனவே இந்த சிலுவை ஆண்டவர் இயேசுவுக்கு பல்வேறு விதமான அழைப்புகளை கொடுத்திருந்ததை நாம் பார்க்கின்றோம். முதலாவதாக அவருடைய வாழ்க்கையிலே சிலுவை அனுபவம் ஓர் நிராகரிக்கப்பட்ட அனுபவத்தை அவருக்கு கொடுத்தது. யோவான் 1ஆம் அதிகாரம் 10-11 வசனங்களில், அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே சிலுவை அனுபவம் என்பது ஏற்றுக்கொள்ளப்படாத ஒரு அனுபவம், நிராகரிக்கப்பட்ட ஒரு அனுபவம். இதனை ஆண்டவர் இயேசு தனது பிறப்பிலே அனுபவித்திருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். மத்தேயு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் வரை, 1ஆம் வசனத்திலிருந்து 12ஆம் வசனம் வரை உள்ள பகுதியை வாசித்து பார்க்கும் போது, இயேசு பிறக்கின்ற செய்தி யூதர்களுக்கு இறைவாக்கினர்களாலும் தீர்க்கதரிசிகளாலும் முன்கூட்டியே அறிவிக்கப்பட்டிருந்த போதிலும் பெத்லகேமிலே இயேசு பிறந்த போது அவரை பார்ப்பதற்கு யூதர்கள் ஆயத்தப்படவில்லை. மாறாக தூர தேசத்தில் இருந்த சாஸ்திரிகள் வருகை தந்து இயேசுவை பார்த்ததை மத்தேயு அழகாக எமக்கு எடுத்து காண்பிக்கிறார். இந்த பகுதி எதை எடுத்து காண்பிக்கின்றது என்றால், இயேசுவின் பிறப்பின் மாத்திரமல்ல, அவர் பிறந்து பிறராலே ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு சூழலிலே இருந்தார் என்பதை காண்பிக்கின்றது. இதுதான் அவருடைய பிறப்பிலே காணப்படுகின்ற நிராகரிக்கப்பட்ட ஓர் அனுபவம். இது சிலுவை அடையாளத்திற்கு ஓர் முன்னடையாளமாக காணப்படுகின்றது. இரண்டாவதாக, இயேசுவினுடைய பணிகளிலே அவர் புறக்கணிக்கப்பட்டிருந்ததை நாங்கள் பார்க்கிறோம். உதாரணமாக மார்க்கு 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 19ஆம் வசனம் வரை உள்ள பகுதியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து லேகியோன் என்பவரிடத்திலிருந்து 2000க்கும் மேற்பட்ட பிசாசுகளை துரத்தி இருந்தார். இந்த பிசாசுகள் பன்றிகளுக்குள்ளே சென்றன. இதன் காரணமாக பன்றிகள் உயரமான ஓர் இடத்திலிருந்து தாழ்வான ஒரு இடத்தை நோக்கி விழுந்து தமது உயிர்களை மாய்த்து கொண்டன. இதனை கண்ட மக்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி, ஆண்டவரே, நீர் எமது பிரதேசங்களிலிருந்து போய்விடும், நீர் இங்கு இருப்பீரே ஆனால் எங்கள் பன்றிகள் மரித்து போய்விடும், எங்கள் பொருளாதாரத்திற்கு சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டுவிடும், எனவே தயவு செய்து இந்த இடத்திலிருந்து நீர் போய்விடும் என்று இயேசுவை வேண்டிக் கொள்ளுகின்றார்கள். இச்சம்பவம் எதனை எமக்கு காண்பிக்கிறது என்றால், ஆண்டவர் இயேசு தமது பணிகளிலே நிராகரிக்கப்படுகின்றார். அற்புதங்களையும் அடையாளங்களையும் மக்கள் அனுபவித்த போதிலும், அவர் கைகளினால் பல அதிசயங்களை கண்டிருந்த போதிலும் பணிகளிலே ஆண்டவரை நிராகரிக்கின்றனர். தயவு செய்து எங்களை விட்டு போய்விடும் என்று கூறுகின்றனர். இது சிலுவை அனுபவத்தின் இன்னுமொரு வடிவம். அநேக வேளைகளில் எங்களால் பல நன்மைகளை பிறர் அனுபவித்திருந்த போதிலும் எங்களை பார்த்து, தயவு செய்து நீங்கள் இந்த இடத்திலிருந்து போய்விடுங்கள், உங்களுடைய உதவிகள் எங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் எங்களுக்கு தேவையில்லை என்று எங்களை கோபப்படுத்தி அவமானப்படுத்தி புறக்கணிக்கின்ற உலகிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு சிலுவை அடையாளத்திற்கு இன்னுமோர் அனுபவமாகும். மூன்றாவதாக மார்க்கு 3ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை படித்து பார்க்கின்ற போது அங்கே சதுசேயரும் ஏரோதியர்களும் ஒன்றாக சேர்ந்து இயேசுவுக்கு எதிராக கொலை குற்றத்தை சூட்டினார்கள். இல்லையேல் இயேசுவுக்கு எதிராக அவரை கொல்லுவதற்கு திட்டமிட்டிருந்தார்கள் என நாங்கள் படிக்கின்றோம். ஆண்டவர் இயேசு செப ஆலயத்திலே ஒரு மனிதனை குணமாக்கியதன் பின்னர் இச்சம்பவம் நடைபெறுகின்றது. இங்கு சதுசேயர் என்பவர்கள் மதவாதிகள், மதத்திலே பலம் மிக்கவர்கள். ஏரோதியர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் ஏரோதின் அரசை காக்கும்படியாக அவனுக்கு பக்கபலமாக செயற்பட்ட ஆயுதவாதிகள். எனவே மதமும் அரசியலும் சேர்ந்து ஆண்டவர் இயேசுவை கொல்லுவதற்கு திட்டமிடுகின்றனர். எனவே திட்டமிட்டு தீமை செய்வதை இங்கு நாங்கள் பார்க்கிறோம். திட்டமிட்டு தீமை செய்யும் அனுபவம் ஒரு சிலுவை அனுபவம்.
அநேக வேளைகளில் ஆண்டவர் இயேசுவுக்கு இத்தகைய அனுபவங்கள் பல கோணங்களில் இருந்தும் வந்ததை பார்க்கின்றோம். அவருடைய விரோதிகள் அவருக்கு பலவிதமான தீமைகளை திட்டமிட்டு செய்து வந்தனர். இப்பேற்பட்ட திட்டமிட்ட தீமைகளுக்குள் ஆண்டவர் இயேசு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இச்சூழல் ஓர் சிலுவை அடையாளத்திற்கு, சிலுவை அனுபவத்திற்கு முன்னடையாளமாகும். அன்பானவர்களே, எங்கள் வாழ்க்கையிலும் கூட பல சந்தர்ப்பங்களில் பல்வேறுபட்ட திட்டமிட்ட தீமைகளுக்கூடாக நாங்கள் செல்ல வேண்டிய சூழல்கள் எங்களுக்கு ஏற்பட்டிருக்கலாம். இவைகளும் சிலுவை அடையாளங்களாகவும் அனுபவங்களாகவும் எங்களுக்கும் காணப்படுகின்றன. நான்காவதாக, ஆண்டவர் இயேசு தன்னுடைய வாழ்விலே தமது சீடர்களால் கைவிடப்பட்ட நிலைக்கூடாக சென்றிருந்தார். சீடர்கள் அவரை தனிமையிலே விட்டிருந்தார்கள். இதற்கான காரணம் என்னவெனில், ஆண்டவர் இயேசுவினுடைய போதனைகள் கடைபிடிப்பதற்கு மிகவும் கடினமாக காணப்பட்டன. அவருடைய போதனைகள் பலரை சவாலிட்டன, பலருக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தியது, பலரை அவர்களுடைய தீமையான வழிகளிலிருந்து விலகிச் செல்லுமாறு அழைத்தது. இதன் காரணமாக அநேகர் அவருடைய போதனைகளை பின்பற்ற விரும்பவில்லை. மக்கள் மாத்திரமல்ல, மாறாக சீடர்கள் கூட அவரை விட்டு விலகிச் செல்ல ஆரம்பித்தனர். இதனை யோவான் 6ஆம் அதிகாரம் 66ஆம் வசனத்திலே படிக்கிறோம். அப்பொழுது இயேசு தம்முடைய சீடர்களை நோக்கி, நீங்களும் என்னை விட்டு போய்விட மனதாய் உள்ளீர்களா என்று கேட்டார். ஏனென்றால் ஆண்டவரின் இயேசுவின் போதனை கடைபிடிப்பதற்கு மிகவும் கடினமானது. இதன் காரணமாக மக்கள் அவரை தனிமையிலே விட்டுச் சென்றனர். இன்று அநேக வேளைகளிலே நற்செய்தியை கடைபிடிப்பதற்காக, நற்செய்தியில் உள்ள உண்மைகளை எங்கள் வாழ்க்கையிலே ஏற்றுக்கொள்வதற்காக நாங்கள் தனிமையிலே விடப்பட்டிருக்கலாம். நற்செய்தியின் நிமித்தம் தனிமையை நாங்கள் அனுபவிக்க கூடும். ஆண்டவர் இயேசு அன்று நற்செய்தியின் நிமித்தம் தனிமையை அனுபவித்தது போல இன்றும் நாங்களும் இத்தகைய தனிமையை அனுபவிக்கக்கூடும். இதுவும் ஒரு சிலுவை அடையாளத்திற்கோர் முன்னடையாளமாகும். ஐந்தாவதாக, ஆண்டவர் இயேசுவின் வாழ்வையும் அனுபவத்தையும் பணியையும் எண்ணி பார்க்கும் போது சிலுவை மரணம் அவருக்கு கிடைத்த ஒரு நாள் அனுபவம் அல்ல, மாறாக பல அனுபவங்களின் தொகுப்பாக அது காணப்பட்டது.
உதாரணமாக பிறப்பில் சிலுவை அனுபவம், அவருடைய பணிகளில் சிலுவை அனுபவம், சீடர்களிடமிருந்து வந்த சிலுவை அனுபவம், இவைகள் மாத்திரமல்ல, பிசாசானவனிடத்திலிருந்தும் கூட சிலுவை அனுபவங்கள் இயேசுவுக்கு அடிக்கடி ஏற்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். மத்தேயு 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல் 11ஆம் வசனம் வரை உள்ள பகுதியை படித்து பார்க்கும்போது இயேசுவுக்கு ஏற்பட்ட சோதனைகளை நாங்கள் பார்க்கிறோம். முதலாவதாக பிசாசானவர் அவரை நோக்கி, நீ தேவனின் குமாரனே ஆனால் கல்லுகள் அப்பமாக்கும்படி செய்யும் என்று கேட்கிறார். இரண்டாவதாக இயேசுவை நோக்கி, நீ தேவனின் குமாரனே ஆனால் நீ தேவாலயத்தின் உட்பரிகையில் இருந்து மேலிருந்து கீழே குதியும் என்று அழைப்பு விடுகிறார். மூன்றாவதாக, இதோ இந்த உலகத்தில் இருக்கின்ற சகல ஆசீர்வாதங்களையும் நான் உனக்கு தருவேன், நீ செய்ய வேண்டியது என்னவெனில் என்னை பணிந்து கொள் என பிசாசானவன் இயேசுவுக்கு அழைப்பு விடுகிறார். இத்தகைய மூன்று சோதனைகள் இருந்தும் ஆண்டவர் இயேசு தேவனுடைய வார்த்தையை உபயோகித்து தன்னை காத்து கொள்வதை நாங்கள் பார்க்கின்றோம். சிறப்பாக ஆண்டவர் இயேசு கற்களை அப்பமாக்கி உணவாக உண்ண விரும்பவில்லை. கற்களை அப்பமாக்கக்கூடிய வல்லமையை கடவுள் அவருக்கு கொடுத்திருந்த போதிலும் அவர் அந்த வல்லமையை தனக்காக பாவிக்க விரும்பவில்லை. மாறாக பிறருக்காக அவர் பாவிக்க விரும்பினார். எனவேதான் யோவான் 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரை படித்து பார்க்கின்ற போது அப்பங்களை பெருகச் செய்த அற்புதத்தின் மூலம் ஆண்டவர் இயேசு 5000 பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு உணவு கொடுத்தார். அன்று அவர் கற்களை அப்பமாக்கி தன்னுடைய வயிற்று பசியை அவர் நீக்க விரும்பவில்லை. மாறாக ஏராளமான மக்களுக்கு உணவு கொடுப்பதற்காக கடவுளுடைய வல்லமையை பாவித்தார். இதைத்தான் ஆண்டவர் இயேசுவின் பணிகளில் பார்க்கிறோம். தன்னுடைய சுய பெருமைக்காக, சுய லாபத்திற்காக கடவுளின் வல்லமையை பாவிக்கவில்லை. மாறாக பல மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விதத்தில் கடவுளின் வல்லமையை பாவிக்க அவர் விரும்பியதை பார்க்கிறோம். மேலும் இரண்டாவது சோதனையை எடுத்து நோக்கின்ற போது அங்கே தேவாலயத்தின் மேலிருந்து கீழே குதிக்குமாறு பிசாசானவன் வேண்டுகிறார். ஆனால் இயேசு அதை செய்ய மறுக்கிறார். இத்தகைய சோதனை ஆண்டவர் இயேசுவுக்கு சிலுவையின் மீது ஏற்படுகின்றது. சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கின்ற போது ஒரு சிலர் அவரை நோக்கி, இதோ நீ தேவனுடைய குமாரனே ஆனால் சிலுவையிலிருந்து இறங்கி வா. இத்தகைய புதுமையை செய்து எங்களுக்கு நீ கடவுளின் குமாரன் என்பதை நிரூபித்துக் காட்டு என்று அவர்கள் கூக்குரலிடுகின்றனர். அன்று பிசாசானவன் ஆலயத்தின் உட்பரிகையில் இருந்து இறங்கி வா என்று கேட்டதைப் போல சிலுவையிலிருந்து இறங்கி வா என்று மக்கள் இங்கு கூக்குரலிடுகின்றனர். ஆனால் இயேசுவோ அதை செய்ய விரும்பவில்லை. மாறாக அவர் சிலுவை மரணத்தை அனுபவிக்க முற்பட்டதை நாங்கள் படிக்கின்றோம். எனவே இங்கே பிசாசானவனிடமிருந்து வருகின்ற சோதனைகள் ஆண்டவர் இயேசுவுக்கு சிலுவை மரணத்தில் இருந்து வெளியே செல்லுமாறு ஏற்பட்ட சோதனைகளாக காணப்பட்ட போதிலும் ஆண்டவர் இயேசு அதற்கு செவி கொடுக்கவில்லை. அந்த சிலுவை அனுபவத்தை பெறுவதற்காகவே அவர் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வந்ததாக எடுத்து கூறினார். நிறைவாக ஆண்டவர் இயேசுவின் சிலுவை மரணத்தை பார்க்கின்ற போது அது அவருக்குள்ளே எழுந்த ஒரு போராட்டத்தையும் நாங்கள் காணலாம். மத்தேயு 26ஆம் அதிகாரம் 39வது வசனத்திலே ஆண்டவர் இயேசு கெத்செமனே என்னும் தோட்டத்திலே, பிதாவே, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கடவது, ஆனாலும் என்னுடைய சித்தமல்ல உம்முடைய சித்தப்படியே ஆகக் கடவது என்று அவர் ஜெபிக்கிறார். சிலுவை அனுபவம் அவருக்குள்ளே இருந்து பல போராட்டங்களை அவருக்கு ஏற்படுத்தியது. எவ்வாறு நான் இதை தாங்கப் போகிறேன், எவ்வாறு நான் இதை சுமக்கப் போகிறேன் என்று அவர் எண்ணி ஏங்கினார். என்றாலும் பிதாவானவரினுடைய திட்டம் நிறைவேறுமாறு தன்னை அதற்கு முழுமையாக அர்ப்பணித்தார். அன்பானவர்களே, சிலுவையின் அழைப்பை பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது ஆண்டவர் இயேசு தன்னுடைய வாழ்க்கையிலே பிறப்பிலிருந்து மரணம் வரை, உயிர்த்தெழுதல் வரை இந்த சிலுவை அனுபவத்திற்கூடாக சென்றதை பார்க்கிறோம். அந்த சிலுவை அனுபவம் நிராகரிக்கப்பட்ட அனுபவம், தனிமையின் அனுபவம், திட்டமிடப்பட்டு தீங்கு செய்யப்பட்ட அனுபவம். அந்த அனுபவம் எங்களுடைய சுய லாபத்திற்கும் பிரபல்யத்திற்கும் சவாலை கொடுக்கும் வகையில் பிசாசானவனால் கொடுக்கப்பட்ட அனுபவம். அதற்கு அப்பாலே அவருக்குள் இருந்து எழுந்த உள்ளான போராட்டத்தின் அனுபவம். ஆனால் இத்தகைய எல்லா அனுபவங்களின் மத்தியிலும் கடவுள் தன்னை அழைத்த பணிக்காக, கடவுள் தனக்கு கொடுத்த பணிக்காக தன்னை ஆண்டவர் இயேசு முற்றுமாக அர்ப்பணித்தார். எனவே அன்பானவர்களே, இந்த வானொலி நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே இந்த சிலுவை அனுபவம் கொடிய அனுபவம். இந்த அனுபவத்திற்கூடாக நீங்களோ உங்கள் குடும்பமோ சென்று கொண்டிருக்கலாம். தனிமையின் அனுபவம், நிராகரிக்கப்பட்டதன் அனுபவம், வெறுப்பின் அனுபவம், திட்டமிடப்பட்டு தீங்கு செய்யப்பட்ட அனுபவத்துக்கூடாக பிரவேசிக்கின்ற அனுபவம், எங்களுக்குள் எழுகின்ற போராட்டங்களின் அனுபவங்கள், அதற்கு அப்பால் பிசாசானவன் கொண்டு வருகின்ற சோதனைகள், இத்தகைய அனுபவங்களுக்கூடாக நாங்கள் சென்றாலும் கலங்காதிருங்கள். ஏனென்றால் எங்களுக்காக இந்த சிலுவை அனுபவத்திற்கூடாக எங்கள் சிலுவைநாதர் கடந்து சென்றிருக்கிறார். இவற்றை சகிப்பதற்கு, இவற்றை மேற்கொள்வதற்கு வேண்டிய பலத்தை அவர் தருவார். ஜெபம் செய்வோம். சிலுவை நாதரே, சிலுவை அனுபவங்களுக்கூடாக நீர் சென்றீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கொடிய இந்த சிலுவை அனுபவங்களுக்கூடாக நாங்களும் சென்று கொண்டிருக்கிறோம். எங்களின் தனிமை அனுபவம், நிராகரிக்கப்பட்ட அனுபவம், வேதனையின் அனுபவம், திட்டமிடப்பட்டு தீங்கு செய்வதனால் ஏற்படுகின்ற அனுபவங்கள், பிசாசானவனின் கொடிய அனுபவங்கள், எங்களுக்குள்ளிருந்து எழுகின்ற போராட்டங்கள் அனைத்திலிருந்தும் எங்களை விடுதலை செய்தருளும். உமக்காக சிலுவையை சுமக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.